Welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நாள் வணக்கம். நம்ம வந்து 2 நாளாக நம்ம வந்து ராசி பலன் வீடியோ வரல, இன்றைக்கி தான் நம்ம போடுறோம். சரி, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி. அனைவருக்கும் காலை நாள் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். கோச்சார பலன் என்னங்க, ஒன்றுமே கிடையாது. ஒவ்வொரு நாளும் இந்த கிரகங்களுடைய நகர்வை வச்சு நம்ம கணிக்க போகிறது தான் கோச்சார பலன்கள்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் வந்து ஜாதக ரீதியாகவும் சரி ஜோதிட ரீதியாகவும் வந்து கோச்சார கிரகங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு கிரகமாக தான் பார்க்கப்படுது. அந்த மாதிரி உங்களுக்கு மேரேஜ் எப்போ நடக்க போகுது, உங்களுக்கு எப்போ வேலை கிடைக்க போகுது, எப்போ நீங்கள் வண்டி வாங்க போகிறீங்க, எப்போ வந்து நீங்கள் பணக்காரர் ஆவீங்க, எல்லாத்தையுமே யார் நிர்ணயம் பண்ணுறா அப்படின்னா இந்த கோச்சார கிரகங்கள் தான் நிர்ணயம் பண்ணுது. சரியா? அப்போ ஒரு காலகட்டங்களில் உங்களுக்கு ஏதாவது ஒன்று நடக்கணும் அப்படின்னா, ஒரு ஏதாவது ஒரு செயல் தீர்மானம் பண்ணணும் அப்படின்னா இந்த கோச்சார கிரகங்களை வச்சு நம்ம ஈஸியாக சொல்ல முடியும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் வீடு கட்டுவீங்க, இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மேரேஜ் நடக்கும் அப்படிங்கிற அந்த ஈஸியான ஒரு இதை கொண்டு வந்து சொல்கிறது இந்த கோச்சார கிரகங்கள் தான். உங்களுக்கு வாரியாக வழங்கக்கூடிய விஷயங்களையும் இந்த கோச்சார கிரகங்கள் தான் பண்ணுது. உங்களுடைய சுய ஜாதகம் இருந்தாலும் அதை தாண்டி அந்த சுய ஜாதகத்தை ட்ரிகர் பண்ணி கொடுக்குற ஒரு ட்ரிகராக தான் இந்த கோச்சார கிரகங்கள் வேலை செய்யுது. சரியா? உங்களுடைய ஜாதகத்தில் ரீதியாக உங்களுக்கு எந்த டைமில் எது அதிர்ஷ்டம் வருது, நீங்கள் திடீர்னு உங்களுக்கு ஒரு லாட்ரி சீட்டு விழுகுது, திடீர்னு உங்களுக்கு ஏதோ பணம் கிடைக்குது, அது மாதிரியான விஷயங்கள் எப்போ யார் இதை நிர்ணயம் பண்ணுறா அப்படின்னா இந்த கோச்சார கிரகங்கள் தான் நிர்ணயம் பண்ணுது இல்லையா? பட் அந்த மாதிரி வந்து இன்றைய நாள் இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு என்ன சொல்ல வருது, ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொண்டு வந்து கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரியா? அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் வந்து மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான நாளாகவும், அறிமுகங்கள் கிடைக்கும் நாளாகவும், வரவேற்பான ஒரு நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி வரவுகள் மேம்படக்கூடிய நாளாகவும், குடும்பத்தினுடைய அனுசரித்து செல்வது நல்லது. சூழ்நிலைக்கு ஏற்ப வியாபாரத்தில் நட்பு வட்டாரங்கள் விரிவடைவதற்கான வாய்ப்பு இருக்கும். நண்பருடைய ஆதரவுகளும் வரக்கான வாய்ப்பு இருக்கும். செலவினங்களை முடிவெடுத்து முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பிரமுகர்கள் புதிய அறிமுகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மேலதிகாரிகளுடைய ஆதரவும் அன்பும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் வந்து மஞ்சள் நிறம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 4ங்கிறது தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான ரிஷப ராசிக்கு தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் சந்தனம். உற்சாகமான நாளாகும், தடைகள் விலகும் நாளாகும், ஆதரவு கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. எதிலும் உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். அதே மாதிரி வெளியூர் பயணங்களில் உங்களுக்கு ஒரு சிறப்பான வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் ஏற்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் சரி செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தடைகள் இருந்தாலும் அது விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கும் ஆடம்பரம் நிறைந்த நாளாக இருக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி சாதகமான சூழ்நிலைகள், வம்பு வழக்குகளில் சாதகமான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஆதரவு ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வெற்றி நிறைந்த நாளாகவும் ஜெயம் நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் சந்தன நிறம். அதே மாதிரி உங்களுக்கு 7 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி மேற்கு, ராசியா நிறம் பழுப்பு. புரிதல் மேம்படும் நாளாகும், முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும், கனவுகள் பிறக்கும் நாளாகவும் இருக்குது. உடன் பிறந்தவருடைய பற்றிய புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புரிதல் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அக்கம் பக்கத்தில் இருப்பவருடைய ஒத்துழைப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடிப்படை வசதிகள் மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கற்பனை துறையில் இருப்பவர்கள் முன்னேற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை அறிந்து செயல்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் வந்து வளைந்து கொடுத்து செல்வது நல்லது. புதிய கனவுகள் பிறக்கக்கூடிய நாளாகவும் ஒற்றுமை பிறக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் பழுப்பு நிறம் தான் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி 2 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 2 + 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் ஊதா. சரிங்களாப்பா. அதே மாதிரி பயணங்களில் கவனம் தேவை. திட்டமிட்ட செயல்பாடுகளில் உயர்வு ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி நீண்ட தூர பயணங்களில் கவனம் வேண்டும் தேவைப்படுது. அதே மாதிரி பெற்றோர்களின் ஆசைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கட்டுமான துறைகளில் லாபம் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எதிலும் திட்டமிட்ட செயல்கள், உறவுகளில் வழிபாடுகள், ஒத்துழைப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்தில் கிடைத்த சமூக மாற்றங்கள், மதிப்புகள் உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் உண்டான உயர்வுகள் உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் ஊதா. சரிங்களா, ஊதா நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு 6 + 3ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியா நிறம் வந்து வெளிர் பச்சை. சரிங்களா, ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவும் அதே மாதிரி ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் அரசு சார்ந்த விவகாரத்தில் சற்று கவனத்தோடு செயல்படுவது நல்லது. உடல் சார்ந்த ஆரோக்கியத்தில் சீராகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எதிர்பார்த்த செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் சகோதர வழியில் ஆதரவு மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். துணிச்சலோடு சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாகவும் எடுப்பீர்கள். அதே மாதிரி உயர் பொறுப்புகள் இருப்பவர்களுக்கு பின்னடைவுகள் கொஞ்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்துல லாபம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். பாராட்டு நிறைந்த நாளாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன டிராபேக்குகள் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தென் கிழக்கு, ராசியா நிறம் வந்து உங்களுக்கு வெளிர் பச்சை நிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 2 6ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்பல் நிறம். சரி, பேச்சுக்களில் கவனம் தேவை. துரிதமான ஏற்பாடுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி புரிதல் மேம்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். அதே மாதிரி வியாபாரத்தில் எதிர்பாராத லாபங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். உத்தியோகத்தில் பணிகள் துரிதமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அரசாங்க ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும் முக்கிய பிரமுகர்கள் மூலமாக புதிய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. பக்தி நிறைந்த நாளாகவும் புரிதல் மேம்படக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு 9 + 5ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசி. துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் வந்து வெள்ளை நிறம். ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகவும் விமர்சனங்கள் நீங்கும் நாளாகவும் விழிப்புணர்வோடு செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. நண்பர்கள் வெளியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் வியாபாரமான சில பொருட்கள் வாங்கி மகிழ்வதற்கு விருப்பமான சில பொருட்கள் வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி அலுவலகத்தில் சிறு சிறு விமர்சனங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். முன் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி புதுவிதமான இடங்களுக்கு செல்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அமையும். அரசு சார்ந்த காரியங்களில் விழிப்புணர்வோடு செயல்படுவது நல்லது. அதே ஏற்ற இறக்கமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில டிராபேக்குகள் கண்டிப்பாக இருக்கின்ற நாளில் இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக செய்து பாருங்கள். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான மேன்மையான நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து 7 + 6ங்கிறது தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் வெள்ளை நிறம் சூப்பராகவே. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். தெளிவு கிடைக்கும் நாளாகவும் பணிகளில் கவனம் தேவை.
அனுசரித்து செல்வது நல்லது. எடுத்த காரியத்தில் திட்டமிட்ட செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. தேக ஆரோக்கியத்தில் தெளிவு பிறக்கக்கூடிய நாளாகும். கடன் பிரச்சனைகள் சமாளிப்பீர்கள். அதே மாதிரி ஆதரவான நாளாகவும், அதே மாதிரி கால்நடை பயணிகள் கவனமாக தேவை. வியாபாரத்தில் விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. வெளியூர் பயணங்கள் வாய்ப்பு சாதகமாகும். உறவினர்களுடைய அனுசரித்து செல்வது நல்லது. உற்சாகமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ஆரோக்கியமான நாளாகவும் உற்சாகமான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் பொன்னிறம்ங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுக்கு 3 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 3 + 8 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர நிறம். ஆர்வம் உண்டான நாளாகவும், முயற்சிகள் கைகூடும் நாளாகவும், ஒத்துழைப்பில் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. குடும்பத்தில் சிக்கல்கள் கடைபிடிக்கக்கூடிய சில ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உடல் சார்ந்த ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கும். சகோதர வழியில் பக்கபலமாக இருப்பார்கள், செயல்படுவார்கள். சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் சில இழுபறிகள் இருந்தாலும் பணிகள் விரைந்து முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. புதிய முயற்சிகள் பணிகளில் ஒத்துழைப்புகள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மகிழ்ச்சி நிறைந்த நாளாக, ஆரோக்கியம் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் சந்திர நிறம். அதே மாதிரி 1 7ங்கிறத இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். கவனமாக செயல்படக்கூடிய நாளாகும். சஞ்சலங்கள் குறையும் நாளாகவும் இருக்குது. குடும்பத்தில் பற்றிய சில சிந்தனைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வெளியூர் சம்பந்தமான பேச்சுக்கள் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். கடினமான வேலைகள் எளிதில் முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரத்தில் தேவையான அறிமுகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மனதில் புதிய சஞ்சலங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி சகோதர வழிகளில் கொஞ்சம் சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சுபகாரியங்கள் தடைகள் ஏற்படுறதுக்கும் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உழைப்பு நிறைந்த நாளாகும், மனம் நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது. ஒரு சில ட்ராபேக் இருந்தாலும் உங்களுக்கு நாள் முடியல ஒரு சில மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். ஒரு சில ட்ராபேக் கண்டிப்பாக இருக்கும் இன்றைக்கு. அது கொஞ்சம் மனசில் சங்கடப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அது மாதிரி உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். அதே மாதிரி 6 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 6 + 3ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வந்து மஞ்சள் நிறம். பொறுமை காக்க வேண்டிய நாளாகும். மாற்றங்கள் உண்டான நாளாகும். சஞ்சலங்கள் நீங்கும் நாளாகவும் இருக்குது. மனதில் உள்ள புதிய பாதைகள் புலப்படும் நாளாகும். உறவுகள் இடத்துல வந்து ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நெருக்கடிகள் விலகும் நாளாகும். எண்ணங்கள் சில மாற்றங்கள் உண்டான நாளாகும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். வியாபாரத்தில் புதிய பணிகள் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். சிறு சிறு சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி சில செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 1 8 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? பொறுப்புகள் மேம்படும் நாளாகும். கவனமாக செயல்படக்கூடிய நாளாகும். பொறுமையோடு செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அலுவலகத்தில் பொறுப்புகள் மேம்படக்கூடிய நாளாகும். சிந்தனை காலப்போக்கில் குழப்பங்கள் உண்டான நாளாக இருக்கும். ஒரு சில சிந்தனைகள் நீங்கள் சிந்தனைகள் மேம்பட்டாலும் ஒரு சில போக்கில் குழப்பங்கள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எதிலும் பதட்டமின்றி செயல்படுவது நல்லது. அதே மாதிரி விமர்சனங்கள் பேச்சுக்கள் தோன்றி மறையும். வியாபாரத்தில் தெளிவு பிறக்கக்கூடிய நாளாகவும் மனதில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. கண்டிப்பாக இன்றைய நாள் கொஞ்சம் ட்ராபேக்காக தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி காலங்களில் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை, அதுலேயும் குறிப்பாக ஜென்ம சனி காலங்களில் ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடும். அந்த மாதிரியான ஒரு சில ட்ராபேக் இருக்குது. அதே மாதிரி உங்கள் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். பொன்னிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 8 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 3 8ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக அமையும். ட்ரை பண்ணி பாருங்கள்.